ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சோஷியல் மீடியா எந்த அளவுக்கு வந்து அட்வான்ஸ்டாக போய்கிட்டே இருக்கோ அந்த அளவுக்கு வந்து ஒரு சில டிஸ்அட்வான்டேஜஸ்மே இருந்துட்டு இருக்கு. ஒரு சிலரோட லைஃபே வந்து அப்படியே ஸ்பாயில் பண்ற அளவுக்குலாம் வந்து சோஷியல் மீடியாவை சிலர் வந்து யூஸ் பண்றாங்க. அதுக்கு ஒரு ரீசெண்ட் எக்ஸாம்பிளுமே நடந்திருக்கு. நம்ம சிறகடிக்க ஆசை சீரியல் இருக்கு இல்லையா விஜய் டிவில, அதுல வித்யா கேரக்டர் பண்றாங்க ஆக்டர் ஸ்ருதி. இவங்களை பத்தி ஏதோ ஒரு வீடியோ வந்து லீக் ஆயிருக்கும் போல. அது வந்து யாரோ ஏஐ யூஸ் பண்ணி அந்த வீடியோ வந்து ஏதோ சம்திங் அந்த எஃபெக்ட் எல்லாம் ஏதோ யூஸ் பண்ணி அவங்கள பற்றி தப்பான வீடியோ ஏதோ ஒன்று ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் சேனலுமே போட்டிருந்தாங்க. அந்த விஷயத்தை கண்டிக்கிற விதமாக அவங்க வந்து ரீசெண்ட் டைம்ஸாக வந்து ஒரு சில ரீல் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கேர்ள் ஒரே மாதிரியே இருக்காங்க. இதில் எது ரியல் எது ஏஐ அப்படின்னு கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் ரெண்டுத்துக்கும் நமக்கு டிஃப்ரென்ஸே தெரியல, ஏன்னா டெக்னாலஜி அந்த அளவுக்கு டெவலப் ஆகியிருக்கு. ஸோ ரியல்னு நினச்சவங்க ஏஐயா இருக்காங்க, ஏஐன்னு நினச்சவங்க ரியலாக இருக்காங்க. ஸோ அதுக்கு இதுக்கும் நம்மளால டிஃப்ரென்ஸே கண்டுபிடிக்க முடியல இல்லையா? ஸோ அதை தான் அவங்களுமே சொல்ல வராங்க. ஏதாச்சும் ஒரு வீடியோ வருது ஒருத்தவங்களை பற்றி அப்படின்னா அதை அப்படியே கண்மூடித்தனமாக இவங்க தான் அது அப்படின்னு நம்பிட்டு அவங்கள போயிட்டு அப்படியே வந்து டார்கெட் பண்ணி நிறைய மோசமான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுறது, அப்யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்ட் டைம்ஸ் அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அது அவங்களுக்குமே நடக்கவே அதை வந்து அந்த ரீல்ஸ் மூலமாக அவங்க வந்து புரிய வைக்க பார்த்தாங்க. அப்பயும் புரியாததுனால சில வார்னிங்குமே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இப்படிலாம் பண்ணால் அது வந்து ஒரிஜினலாக இருந்தாலும் சரி, ஏஐ யூஸ் பண்ண அந்த மாதிரி வீடியோவை லீக் பண்ணாலும் சரி, அதுக்கு வந்து பார்க்குறவங்களும் குற்றவாளிகள் மாதிரி தானேன்னு சொல்லிட்டு அது கீழே வந்து ரெண்டு செக்ஷன்லாம் வந்து இந்த ஐபிசி செக்ஷன்ஸ்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் என்னென்ன அஃபென்ஸ் பண்ணுறவங்களுக்கு என்னென்ன வந்து செக்ஷன்ஸ் கீழே அவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க அதெல்லாம் ஷேர் பண்ணி ஒரு பெரிய மெசேஜை கொடுத்துருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு இனிமேல் அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு நானுமே இங்கே ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.